அன்பு நேயர்களுக்கு என் இனிய வணக்கம். கும்பம் ராசிக்கார நேர்களே, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த எல்லாம் வல்ல முருகப்பெருமான மனதார துதித்து வணங்கிட்டு பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் செந்தில் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும். உங்களுக்கு இனி நல்லது மட்டும்தான் நடக்கும், பயப்படாதீங்க. நம்மளோட கும்பம் ராசிக்காரங்கள பொறுத்த வரைக்கும் இவங்க மத்தவங்க கிட்ட பழகும்போது ரொம்பவே வித்தியாசமானவங்க. மத்தவங்க படிச்சவங்களா இல்ல படிக்காதவங்களா, ஏழையா இல்ல பணக்காரனா, உயர்ந்தவனா இல்ல தாழ்ந்தவனா, இப்படி எந்த விதமான பாகுபாடும் இவங்க பார்க்கவே மாட்டாங்க. எல்லார்கிட்டயும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் மனவிட்டு பழகுவாங்க. அதனாலேயே இவங்களுடைய நட்பு வட்டம் அப்படிங்கிறது ரொம்ப பெருசா இருக்குதுங்க. இவங்க தாயை போல ரொம்ப அன்பான உள்ளம் கொண்டவங்க. பொதுவாகவே இவங்க எப்பவும் துருதுருன்னு ஓடி ஆடி வேலை செய்வாங்க. ஆனா அதே நேரத்துல கொஞ்சம் கோபக்காரங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த சுயநலம் எல்லாம் துளி கூட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லோருமே நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களைக் கொண்ட கும்பம் ராசி அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? ஏங்கம்மா, நீங்க வேற எங்கள பார்த்து இப்படி ஒரு கேள்விய கேக்குறீங்களே, எங்கள பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயமா இருக்குதேன்னு யோசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. கும்பம் ராசிக்காரர்களே, கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கையில் இது நாள் வரை நீடிச்ச இந்த துன்பமான நிலையெல்லாம் இனி கானல் நீராக அப்படியே கரைஞ்சு போகப் போகுதுங்க. உங்க வாழ்க்கையே இனி ஒரு சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுது. உங்களை இதுநாள் வரை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன அந்த சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்கள தேடி வரப்போறாங்க. திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த தடைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கேற்ற சரியான ஒரு அழகான வாழ்க்கை துணையோடு கூடிய சீக்கிரம் திருமணம் நடக்கப் போகுதுங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு சீக்கிரமே மழலைச் செல்வம் கிடைக்கப் போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக நீடிச்ச அந்த பழைய பிரச்சனைகள், கோர்ட் கேஸ் விவகாரங்கள் எல்லாத்துக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கப் போகுதுங்க. உங்களுக்கு சேர வேண்டிய அந்த பூர்வீக சொத்து முழுமையா உங்க கைக்கு வந்து சேரப்போகுது.
நம்ம ராசி மண்டலத்துல பதினொன்றாவதா இருக்கக்கூடிய ராசி நம்மளோட கும்பம் ராசி. நம்ம கும்பம் ராசியுடைய அதிபதி நீதி தேவனான சனி பகவான். அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதம், சதயம் நட்சத்திரம் முழுமை, பூரட்டாதி ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் பாதங்களை உள்ளடக்கியதுதாங்க நம்மளோட இந்த கும்பம் ராசி. கும்பம் ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யார் யாருன்னு பாத்தீங்கன்னா மிதுனம், துலாம், தனுசு மற்றும் மேஷம். இவங்க எல்லாரும் உங்களுக்கு ரொம்பவே ஒத்துப்போகக்கூடிய நட்பு ராசிகளா இருக்காங்க. கும்பம் ராசிக்காரங்க இயற்கையிலேயே ரொம்ப புத்திசாலியா இருப்பாங்க. தங்களுடைய இனிமையான பேச்சாலேயே மத்தவங்க எல்லாரையும் அப்படியே கவரக்கூடிய ஒரு அபாரமான ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கு. ரொம்ப உண்மையானவங்களா இவங்க இருப்பாங்க. உண்மைக்கு மாறாகவோ நேர்மைக்கு புறம்பாகவோ எந்த காலத்திலையும் இவங்க எந்த ஒரு செயலையும் செய்யவே மாட்டாங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டங்கள் வந்தாலும் அத பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தனக்கு நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, முதலாளா ஓடிப்போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நம்மளுடைய கும்பம் ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையா அமைய போகுதுங்க. அதனால எல்லோரும் ஒரு நல்ல நம்பிக்கையோட இருக்கணுங்க. அப்பத்தாங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும். இந்த வருஷத்துல நான் அப்படியே மாறிடுவேன் அப்படின்னு யாரும் எந்த ஒரு உறுதிமொழியும் எடுக்க வேண்டாங்க. அதுக்கு பதிலா ஒவ்வொரு மாதமும் நாம என்ன செய்ய போறோம் அப்படின்னு தெளிவா திட்டமிடலாம். ஏன்னா அப்படி பெரிய உறுதிமொழிகளை எடுத்துட்டு அதை செய்ய முடியாம போனா பின்னாடி நீங்க வருத்தப்பட நேரிடுங்க. கும்பம் ராசிக்கு இருக்கிற பழைய பிரச்சனைகள் எல்லாம் மெல்ல மெல்ல நீங்கும். ஆனா ஒரு ஐந்து விஷயங்கள்ல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணுங்க. கும்பம் ராசிக்காரங்க பொதுவா சுயமாக முன்னேற்றம் அடையக்கூடியவங்க. இவங்க ஒரு சுயம்ப லிங்கம் போன்றவங்க. இவங்க தனித்து இயங்கும் போதும் தானாக தோன்றி செயல்படும் போதும் அவங்களுக்கு ஒரு நல்ல தெய்வீக சக்தி இருக்கும். கும்பம் ராசிக்காரங்க எல்லோரையும் நேசிக்க நினைத்தாலும் சில பேர் மட்டுமே இவர்களுடன் உண்மையாக பழகுவாங்க. இந்த வருஷம் உங்களுக்கு புது வீடு வாங்குற யோகம் இருக்கு. வாகன யோகமும் அமோகமா ஏற்படும். வீட்ல சுபகாரியங்கள் எல்லாம் வரிசையா நடக்கும். அரசியல்வாதிகள் மட்டும் பொது காரியங்கள்ல ரொம்ப அதிகமா ஈடுபட வேண்டாம். பெரிய முதலீடுகளை கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. சினிமா துறையில இருக்கிறவங்க, நடிகர்கள் எல்லாம் திடீர்னு தயாரிப்பாளர்களாக மாற நினைச்சு பெரிய அளவுல முதலீடு செய்ய வேண்டாம். இந்த வருடம் கையில இருக்கிற பணம் சீக்கிரம் காலியாக வாய்ப்பிருக்கு. அதனால பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணுங்க.
யாராவது உங்ககிட்ட வந்து லோன் வாங்கித்தாங்க அப்படின்னு கேட்டா கூட நீங்க ஜாமீன் கையெழுத்து போட்டு வாங்கித் தர வேண்டாங்க. இந்த வருடத்துல சில சங்கடங்களை யாராலையும் சொல்லவும் முடியாது, மெல்லவும் முடியாது. அதனால சில இடங்கள்ல கண்ணு தெரியாத மாதிரி, காது கேட்காத மாதிரி அமைதியா இருந்திருங்க. மற்றவர்களைப் பற்றி தேவையில்லாம நினைச்சு உங்க மன உளைச்சலுக்கு நீங்களே ஆளாகாதீங்க. முதல்ல நீங்க நல்லா இருக்கணுங்க. மத்தவங்கள அதிகமா எதிர்பார்க்காதீங்க. பொது காரியங்கள்ல கவனிப்பு தேவை. தேவையில்லாம காசு கொடுத்து மத்தவங்க கிட்ட நல்ல பேர் வாங்க நினைக்காதீங்க. அரசாங்க அதிகாரிகள் மூலம் உங்களுக்கு நல்ல யோகங்கள் உண்டாகும். பெரிய விஐபிகள் சந்திப்பு ஏற்படும். அவங்க மூலம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நல்ல மனிதர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. புதிய நல்ல நட்பு கிடைக்கும். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் இனி விலகும். நீங்க சுதந்திரமாக செயல்படுங்க. இது ஒரு ரொம்ப நல்ல ஆண்டாக இருக்கும். யாருக்காவது வாக்குறுதி அல்லது கமிட்மெண்ட் கொடுக்கும்போது அந்த ஆள் எப்படிப்பட்டவர்னு பார்த்து பொறுமையா தீர்மானிங்க. உங்களை யாராவது வீணா இழுத்துவிட பார்த்தா நீங்களாகவே போய் சிக்கல்ல மாட்டிக்கொள்ளாதீங்க. வாராகி மூர்த்தி, சர்வேஸ்வரர் மற்றும் விநாயகர் வழிபாடு உங்களுக்கு பெரும் துணையாக இருக்கும். குறிப்பா ஞாயிற்றுக்கிழமைகள்ல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கும்படி வேண்டி உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு போயிட்டு விநாயகர மனதார வணங்கிட்டு வாங்க. அப்படி செஞ்சா உங்க கவலைகள் எல்லாம் காணாம போயிரும். உங்க மனத மத்தவங்களுக்கு வாடகைக்கு விடாதீங்க. கூட்டணியில இருக்கலாமே தவிர ஆட்சியில பங்கு வேண்டாம். ஏன்னா தப்பு செய்பவர்களுக்கு உடந்தையாக இருக்க கும்பம் ராசிக்காரங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு பல புது புது புரிதல்களை கொடுத்து ஒரு நல்ல வழியை காட்டப்போகுது. வாழ்க்கை வளம் பெறப்போகுது. வசதி வாய்ப்புகள் கூடப்போகுது. இது உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமா இருக்கப் போகுதுங்க. எந்த காரியத்தையும் தீர ஆலோசிச்சு அதுல ஈடுபடக்கூடிய குணமுடைய கும்பம் ராசியினரே, இந்த மாதம் எல்லா காரியங்களும் உங்களுக்கு முன்னேற்றமாகவே நடக்கும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். சுக்கிரனோட சஞ்சாரம் உங்களுக்கு புதிய தொடர்புகளை ஏற்படுத்தித் தரும். உங்க திறமை உலகத்துக்கு வெளிப்படும். பல வகையிலும் முன்னேற்றம் உண்டாகும். ஆனா செவ்வாய் சஞ்சாரத்தால சொத்து தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் இழுபறியான நிலை காணப்படுங்க. இடமாற்றம் உண்டாகலாம். சுப செலவுகள் அதிகமாகும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல சின்ன சின்ன தாமதங்கள் இருக்கும். செலவு அதிகரிச்சாலும் அதுக்கேத்த மாதிரி பண வசதி உங்களுக்கு கிடைச்சிரும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க வேலை விஷயமா பயணம் செய்ய வேண்டியிருக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு அல்லது இடமாற்றம் கொஞ்சம் தாமதப்படலாம். குடும்பத்தினர் இடையில திடீர் குழப்பங்கள் வந்துட்டு போகும். கணவன் மனைவிக்கிடையே எதையும் மனசு விட்டு பேசி தெளிவுபடுத்திக்கிறது ரொம்ப நல்லதுங்க.
பெண்களுக்கு இதுநாள் வரை இழுபறியா இருந்த காரியங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். புதிய தொடர்புகளால லாபம் கிடைக்கும். கலைத்துறையினருக்கு பொறுப்புகள் கூடும். உற்சாகமாக எதையும் கற்றுக்கொள்வீங்க. கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமா குறையும். வீண் பயம் இனி வேண்டவே வேண்டாம். அரசியல் துறையினர்களுக்கு எடுத்த காரியத்தை எப்படியும் முடிச்சிருவீங்க. ஆனா வீண் செலவுகள் வரும். மாணவர்கள் கல்விக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். உங்க திறமை வெளிப்படும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். நட்சத்திர ரீதியான பலன்கள்னு பார்த்தா அவிட்டம் மூன்று நான்காம் பாதம். பணவரவு ஏற்ற இறக்கமா இருந்தாலும் செலவுகள் கட்டுக்குள்ள இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் ஒற்றுமை குறையாதுங்க. பேச்ச கொஞ்சம் குறைச்சுக்கோங்க, அது நல்லது. சதயம் தொழில் வியாபாரத்துல சிறப்பான லாபம் கிடைக்கும். வெளிநாடு தொடர்புகளால் உங்களுக்கு அனுகூலம் உண்டு. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். திறமையை வெளிப்படுத்த நல்ல சந்தர்ப்பங்கள் வரும். கொடுக்கல் வாங்கல்ல மட்டும் கொஞ்சம் உஷாரா இருங்க. பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம். உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பாதிப்புகள் வந்துட்டு போகும். மறைமுக எதிர்ப்புகளை சமாளிப்பீங்க. கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் பணவரவு தேவைக்கேற்றபடி வந்து சேரும். உங்க வாழ்க்கையில இந்த மாதம் இன்னும் சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம், உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் ஆலயத்துக்கு போயிட்டு அனுமன மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க கவலைகள் எல்லாம் காணாம போயிரும். உங்களுடைய நல்ல எண்ணம் போல உங்க வாழ்க்கையில எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உங்களை தடுமாறவை தடுமாற வைக்கணும்னு நினைக்கிறவங்களோட எண்ணம் பலிக்கவே கூடாதுங்க. அதுக்கு கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கணும். உங்களை பிரிக்க நினைக்கிறவங்க ஒதுங்கி போகும் வரை நீங்க சந்தோஷமா இருக்கணுங்க. குடும்பத்துல எல்லாரும் ஒரு கட்டுப்பாட்டோட இருக்கணுங்க. கஷ்டங்கள் வரும்போது மட்டும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.